அதிமுக பொதுக்குழு இரட்டை இலை தொடர்பான வழக்கில் தேர்தல் ஆணையத்தில் EPS பதில் மனு தாக்கல் செய்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் கட்சி சட்ட திட்ட விவர திட்டங்களுக்கு விரோதமாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுவதால் அவரது பொதுச் செயலாளர் பதவியை அங்கீகரிக்க கூடாது, ரத்து செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அந்த தரப்பிற்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்தில் மனு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மனுவை தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாது என அதிமுக சார்பாக அங்க மனு அளிக்கப்பட்டிருந்தது. அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கான அணுகுமுறைகள் இருந்தால் நிச்சயமாக சட்டத்திட்ட விதிகளில் விசாரிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்று உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது பதில் மனுவை அதிமுக சார்பாக தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பதில் மனுவை சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவர் அதிமுகவை சேர்ந்தவர் அல்ல, அதிமுகவிற்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதனால் அவரது மனுவை எந்த விதமான விசாரணையும் இன்றி நிராகரிக்க வேண்டும் என்றும், இரட்டை இலைக்கோ கட்சிக்கோ அவருக்கு சம்பந்தம் கிடையாது, புறவழியாக அதிமுகவை ஒடுக்க நினைப்பவர்கள் அதனை செய்து வருகிறார்கள், அதனால் அவருடைய மனுவை ஏற்கக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து தேர்தல் ஆணையத்தில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது, பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே புகழேந்தி தொடர்ந்த மனு, அதே போல KC Palaniswami, Rabindranath உள்ளிட்டோர்கள் தொடர்ந்த அந்த மனுக்கள் என்பது விசாரணையில் இருக்கிறது. அதே போல அதிமுக தொடர்பான அந்த 6 சிவில் வழக்குகள் என்பது நிலுவையில் இருக்கிறது. அது அடுத்தடுத்து வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இரட்டை இலை மற்றும் அதிமுகவினுடைய இந்த பொதுச் செயலாளர் தொடர்பான இந்த வழக்கு விசாரணை என்பது தற்பொழுது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அருணேஷ்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.